அத்தியாயம் இருநூற்று ஐம்பத்து மூன்று. லின் சின்னின் ரகசியம். லாங் ஹவோசென் ஒரு பெரிய மீட்பு மாத்திரையை தன் வாயில் போட்டு, அதை மெல்லியதும் தலையை குனிந்து, கையேரின் முகத்தை மறைத்திருந்த முக்காட்டை மெதுவாக விலக்கினான். பின்னர் மாத்திரையின் திரவத்தை கையேரின் வாயில் பாய்ச்சினான். கையேரின் உதடுகள் மிகவும் மென்மையாக இருந்தன. ஆனால் இந்த நேரத்தில் லாங் ஹவோசெனுக்கு அதை உணர்ந்து ரசிக்க நேரமே இல்லை. லாங் ஹவோசெனின் உதடுகளால் முத்தமிடப்பட்டு அவனது பழகிய மூச்சை உணர்ந்ததும் கையேரின் உடல் சற்று நடுங்கியது. ஏதோ பதில் வந்தது. லாங் ஹவோசென் மூச்சை விடுவித்து மிகவும் கவனமாக தன் ஆன்மீக ஆற்றலை பயன்படுத்தி மாத்திரையின் திரவம் கையேரின் உடலில் பரவ உதவினான். அவளை இறுக்கமாக அணைத்தவாறு லாங் ஹவோசெனின் கண்களில் இருந்து பளபளக்கும் கண்ணீர் வழிந்தது. அவனது உடல் நடுக்கத்தை அடக்க முடியாமல் தவித்தது. கையேர், இந்த முறை உனது எந்த உணர்வுகளை இழந்துவிட்டாய்? பெரிய ஆன்மீக மீட்பு மாத்திரையின் விளைவாக இருக்கலாம். ஆனால் இந்த முறை கையேர் லாங் ஹவோசெனின் அன்பான எண்ணங்களை உணர்ந்ததாக தோன்றியது. அவளது விரல் சற்று அசைந்தது. உடனே லாங் ஹவோசெனின் முகத்தில் பெரிய மாற்றம் தெரிந்தது. மனம் உணர்வு, பார்வை, கேட்டல் மற்றும் சுவை உணர்வு. ஆறு உணர்வுகளில் அவள் நான்கு உணர்வுகளை இழந்துவிட்டாளா? கையேர் முன்பு லாங் ஹவோசென்னிடம் சம்சார ஆன்மீக அடுப்பு எவ்வாறு செயல்படுகிறது என்பது பற்றி எளிமையாக விளக்கியிருந்தாள். அதன் பயங்கரமான தாக்குதல் ஆற்றலை வெளிப்படுத்த விரும்பினால் அதற்கு பெரிய விலையை செலுத்த வேண்டும். நான்கு உணர்வுகளை இழந்தது அவள் சம்சார ஆன்மீக அடுப்பை அதன் உச்ச ஆற்றலுக்கு அருகில் பயன்படுத்தியதை காட்டியது. ஒருவேளை எதிரி இன்னும் சற்று வலிமையாக இருந்திருந்தால், அவள் சம்சார ஆன்மீக அடுப்பின் கடைசி இரண்டு பாதைகளை திறந்திருந்தால் அவளால் ஒருபோதும் மீள முடியாமல் போயிருக்கலாம். ஒரு உணர்வை மீட்டெடுக்க ஒரு மாதம் தேவை. ஆனால் அவளுக்கு எந்த உணர்வையும் இழக்காமல் தடுக்கும் ஆன்மீக அடுப்பு இல்லை. மூன்றாவது முறையாக ஆன்மீக அடுப்பை திறந்ததால் இரண்டாவது உணர்வை மீட்டெடுக்க இன்னும் இரண்டு மாதங்கள் தேவை. இவை ஒன்றுடன் ஒன்று கூடிக்கொண்டே செல்லும். மூன்று உணர்வுகளை இழந்ததால் மேலும் நான்கு மாதங்கள் தேவை. அதாவது கேட்டல், பார்வை மற்றும் சுவை உணர்வுகளை மீட்டெடுக்க அவளுக்கு ஏழு மாதங்கள் தேவைப்படும். இந்த காலத்தில் சம்சார ஆன்மீக அடுப்பை மீண்டும் பயன்படுத்தினால் கடைசி உணர்வை மீட்டெடுக்க மேலும் எட்டு மாதங்கள் தேவைப்படும். சம்சார ஆன்மீக அடுப்பின் ஐந்தாவது மற்றும் கடைசி திறப்பை பயன்படுத்தினால் அவளது ஆறு உணர்வுகளும் என்றென்றும் இழக்கப்படும். அவள் ஒரு உயிரற்ற பிணமாக மாறிவிடுவாள். ஆனால் அந்த நகர்வை பயன்படுத்தினால் அதன் அழிவு ஆற்றல் அந்த காலத்தில் சம்சாரத்தின் வாரிசு பேய் கடவுள் மன்னரை கடுமையாக காயப்படுத்தியது போல இருக்கும். மேலும் அடுத்த ஏழு மாதங்களுக்கு கையேரின் உணர்வுகள் ஒவ்வொன்றாக திரும்பி வராது. முதலில் ஏழு மாதங்கள் காத்திருந்து பின்னர் அனைத்து உணர்வுகளும் ஒரே நேரத்தில் மீள வேண்டும். இந்த பயங்கரமான அழிவு ஆற்றலுக்கு சம்சார ஆன்மீக அடுப்பின் பயமுறுத்தும் பின்விளைவு இணையாக இருந்தது.
தீவிர வலியில் கையேர் அவனை எப்படி ஆறுதல்படுத்துவது என்று தெரியாமல் இருக்க, திடீரென லாங் ஹவோசென் தலையை உயர்த்தி தொலைவில் பார்த்தான். எதிரே உள்ள மலையில் கனவு தீய குதிரைகளில் ஏறி வரும் ஒரு கூட்டம் பெரிய பேய்கள் மலைப்பகுதியின் மறுபுறத்தில் இருந்து அவர்கள் திசையில் வந்து கொண்டிருந்தன. பார்க்கும்போது மொத்தம் முப்பது வீரர்கள் இருப்பார்கள் போலிருந்தது. ஆனால் அவர்களின் வலிமை இப்போது தெரியவில்லை. லாங் ஹவோசென் மெதுவாக கையேரை பக்கவாட்டில் வைத்துவிட்டு மெதுவாக எழுந்து நின்று லீ சின் மற்றும் ஹான் டாவோசியை பார்த்து, நீங்கள் இருவரும் குகையை காவல் காக்கவும், மற்றவற்றை நான் பார்த்துக்கொள்கிறேன் என்றான். லாங் ஹவோசெனின் முகபாவத்தை பார்த்து லீ சின் திகைத்து நின்றாள். இரண்டு பேய்வேட்டை குழுக்களிலும் லாங் ஹவோசெனை நீண்ட காலமாக அறிந்தவள் அவள்தான். ஆனால் அவனது கனிவான பக்கத்தை தவிர இவ்வளவு தீவிரமான வெளிப்பாட்டை அவள் ஒருபோதும் பார்த்ததில்லை. இப்போதைய லாங் ஹவோசெனின் கண்கள் மிகவும் சிவந்திருந்தன. அவனது உடலில் இருந்து கடுமையான கொலை உணர்வு வெளிப்பட்டது. அவனது உடலில் இருந்து நிலையற்ற ஒளி ஆற்றல் வெளியாக அவனது கூர்மையான கண்கள் இரத்த வெறியால் நிரம்பியிருந்தன. சம்சார ஆன்மீக அடுப்பை பயன்படுத்தியதால் கையருக்கு ஏற்பட்ட கடுமையான காயம் லாங் ஹவோசனை முழுமையாக வெடிக்கச் செய்தது. அவனது கோபத்தை வெளிப்படுத்த வேண்டியிருந்தது. எதிரியின் இரத்தத்தால் தன் இதயத்தில் வெடிக்கும் கோபத்தை கழுவ வேண்டியிருந்தது. லீ சின்னும் ஹான் டாவோசியும் ஒரு வார்த்தையும் பேசாமல் உடனே குகையின் நுழைவாயிலுக்கு திரும்பி காவல் காத்தனர். லாங் ஹவோசென் தன் புனித ஆவி கவசத்தை கழற்றினான். அந்த நொடியில் நித்திய இசை பெண்டன்ட் அவனது மார்பில் இருந்து ஒரு குளிர்ந்த உணர்வை வெளிப்படுத்தியது. அது அவனது வலியையும் கோபத்தையும் அமைதிப்படுத்துவது போல இருந்தது. அந்த கணத்தில் லாங் ஹவோசென் ஆச்சரியத்துடன் கண்டறிந்தது சுற்றுப்புறம் ஏதோ விசித்திரமான ஆற்றலால் நிரம்பியிருப்பதை. இந்த ஆற்றல் நித்திய இசை பெண்டன்ட்குள் பரவி பின்னர் சத்தமின்றி மறைந்தது. இது என்ன? சாதாரண மக்களை விட தீவிரமான உணர்வுகளை கொண்ட லாங் ஹவோசென் இந்த ஆற்றலின் திசையை பின்பற்றி ஆச்சரியத்துடன் இறந்த பெரிய பேய்களிடமிருந்தும் அவற்றின் துணைகளிடமிருந்தும் இந்த ஆற்றல் உருவாகிறது என்பதை கண்டறிந்தான். ஆன்மா ஆற்றல், இது ஆன்மா ஆற்றல். லாங் ஹவோசெனின் மூளை உடனடியாக இந்த முடிவுக்கு வந்தது. நித்திய இசை பெண்டன்ட் இறந்தவர்களின் ஆன்மாவை பயன்படுத்தி நித்திய ஓய்வு கோபுரத்தை நிரப்பியது. இந்த அறிவு லாங் ஹவோசெனின் மூளையில் இருந்து இயல்பாக வெளிப்பட்டது. மீண்டும் நித்திய கோபுரத்திற்குள் நுழையும்போது அவனது எதிர்கால பயிற்சிக்கு மிகப்பெரிய அளவு ஆன்மா ஆற்றல் தேவைப்படும். நித்திய கோபுரம் ஏற்கனவே பெரிய அளவு ஆற்றலால் நிரம்பியிருந்தாலும் அதை தொடர்ந்து பயன்படுத்தினால் அது ஒரு நாள் முழுமையாக தீர்ந்துவிடும். நித்திய இசை பெண்டன்ட் உரிமையாளராக இது நித்திய கோபுரத்திற்கு நுழைவாயிலாக இருப்பதால் இந்த ஆன்மா ஆற்றலை சேகரிப்பவன் அவனே. எனவே சமீபத்தில் இறந்த எந்த உடலாக இருந்தாலும் அதன் இனத்தை பொருட்படுத்தாமல் அதன் ஆன்மா நித்திய இசை பெண்டன்டால் எடுக்கப்படும்.
ஒளியின் வாரிசாக இந்த உணர்வை தாங்குவது லாங் ஹவோசனுக்கு உறுத்தலாக இருந்தது. ஆனால் அவனுக்கு வேறு வழியில்லை. ஏனெனில் நித்திய இசை பெண்டன்ட் ஏற்கனவே அவனுடைய ஒரு முழுமையான பகுதியாக மாறிவிட்டது. அதை அவனால் அகற்ற முடியவில்லை. மேலும் இந்த ரகசியத்தை அவனால் யாரிடமும் வெளிப்படையாக பகிர முடியாது. அவனது தந்தை அல்லது ஆசிரியரிடம் மட்டுமே இதை வெளிப்படுத்த முடியும். இந்த தீர்வை நினைத்தவுடன் லாங் ஹவோசென் முகத்தை சுருக்கினான். அந்த நேரத்தில் மேற்கொண்டு எதையும் யோசிக்காமல் தன் கவசத்தின் வெளிப்புறத்தை விரைவாக அகற்றினான். பின்னர் தன் போர்க்கவசத்தின் ஒரு பகுதியை கிழித்து கையேரை தன் முதுகில் கட்டினான். பின்னர் உரிமையாளருக்கு ஏற்ப வடிவம் மாற்றக்கூடிய புனித ஆவி கவசத்தை மீண்டும் அணிந்தான். அதாவது கையேர் இப்போது அவனது உடலுடன் முழுமையாக இணைந்திருந்தாள். கையேர் இப்போது கேட்க முடியாது என்பது லாங் ஹவோசனுக்கு தெரியும். எனவே அவன் கையேரின் கைகளை தன் கழுத்தை சுற்றி இழுத்து ஒரு துணியால் அவளை இறுக்கமாக கட்டினான். பின்னர் அவளது உள்ளங்கையில் பின்வரும் வார்த்தைகளை எழுதினான். இனிமேல் நீ முழுமையாக மீளும் வரை உன்னை என் பக்கத்திலிருந்து ஒருபோதும் விலகவிடமாட்டேன். போரில் உன்னை என்னுடன் சுமந்து செல்வேன். உன்னை கைவிடமாட்டேன், பிரிந்து செல்லமாட்டேன். கையேரின் நெற்றி லாங் ஹவோசெனின் கழுத்தில் சாய்ந்திருந்தது. இரண்டு தெளிவான கண்ணீர் துளிகள் மெதுவாக வழிந்தன. இன்று முதல் முறையாக அவள் சம்சார ஆன்மீக அடுப்பை இவ்வளவு தீவிரமாக பயன்படுத்தினாள். மூன்றாவது முறையாக அதை திறந்து பேய் தலைவனை கொன்ற பிறகு அவள் தன் வாழ்க்கையின் மிகவும் பயங்கரமான காலத்தில் அந்த பயமுறுத்தும் குகையில் வைக்கப்பட்டிருந்த நினைவுகளுக்கு திரும்பியது போல உணர்ந்தாள். அதீத உதவியற்ற தன்மையும் தனிமையும் அவளை உடைத்து விடுவது போல இருந்தது. உடல் பலவீனமாக இருக்க கையேருக்கு மரணம் தன்னை நோக்கி வருவது போல உணர்ந்தாள். ஆனால் லாங் ஹவோசென் உயிருடன் திரும்பி வர வேண்டும் என்ற ஒரே ஆசை அவளை நம்பிக்கையுடன் வைத்திருந்தது. அவன் திரும்பி வந்தான். இறுதியாக அவன் திரும்பி வந்தான். இந்த பாழடைந்த இடத்தில் கையேர் உதவியற்றவளாக உணர்ந்தாள். எந்த சத்தமும் இல்லை, சுவையும் இல்லை, பார்வையும் இல்லை, மணமும் இல்லை. வலியின் நடுவே அவன் திரும்பி வந்தான். அவனது பழகிய மணம் கையேரின் உணர்வில் தோன்றியபோது அவள் உடனே நடுங்கினாள். அவளது உள்ளார்ந்த நம்பிக்கை ஒரு தீப்பிழம்பாக மாறி வெளியேற தயாரானது. லாங் ஹவோசென் அவளது உதடுகளை முத்தமிட்டு பெரிய மீட்பு ஆன்மீக மாத்திரையை அவளுக்கு அளித்தபோது அந்த மாத்திரையின் வெம்மையும் லாங் ஹவோசெனின் பழகிய மூச்சும் அவளுக்கு அளித்த உணர்வு சம்சார ஆன்மீக அடுப்பை பயிற்சி செய்ய வற்புறுத்தப்பட்ட அந்த பயங்கரமான நாட்களின் நினைவுகளில் இருந்து அவளை மீட்டது. இந்த நொடியில் லாங் ஹவோசென் அவளது உள்ளங்கையில் எழுதிய வார்த்தைகளை உணர்ந்தவுடன் அந்த பயங்கரமான உணர்வுகள் கையேரின் இதயத்தில் இருந்து மறைந்து பேரானந்த உணர்வு அதற்கு பதிலாக நிரம்பியது.
நான் ஒரு முட்டாள். அவன் என்னுடன் இருக்கும்போது உலகம் முழுவதும் என்னை கைவிட்டாலும் நான் தனியாக இல்லை. ஒரு பெண் ஒரு ஆணுக்காக எந்த விலையையும் செலுத்த தயாராக இருக்க ஒரே காரணம் உள்ளது, அது காதல். கையேரை தன் முதுகில் அணைத்து அவளது கால்கள் தன் இடுப்பைச் சுற்றியிருக்க, லாங் ஹவோசென் அந்த மென்மையான உணர்வால் தன் வலி குறைவதை உணர்ந்தான். ஆனால் தலையை உயர்த்தி வேகமாக நெருங்கி வரும் பேய் குதிரைப்படையை பார்த்தவுடன் தன் கோபத்தை வெளிப்படுத்த வேண்டிய உணர்வு மீண்டும் அவன் இதயத்தில் எழுந்தது. இந்த கயவர்கள் இவர்கள்தான். இந்த பேய்கள் என் கையேரை ஏழு மாதங்களுக்கு பழைய நிலைக்கு திரும்ப முடியாதபடி செய்தவர்கள். ஒரு முணுமுணுப்பு ஒலியுடன் நீலமலை ஒளியின் மலர் லாங் ஹவோசெனின் கையில் தோன்றியது. ஒரு ஒளி மின்னலுடன் புனித ஆவி வாள் அவனது இடது கையில் தோன்றியது. அவன் உடல் மின்னல் வேகத்தில் நகர்ந்து ஹாவோயுவின் முதுகில் தாவி ஏறினான். ஒளி மூலக பேய் யாட்டிங் உறுதியாக அவனுடன் இருந்து ஆன்மீக சேகரிப்பு ஒளிவட்டத்தை வெளியிட்டு அவனது ஆன்மீக ஆற்றலை மீட்டெடுக்க உதவியது. வினாடிக்கு இருபது அலகு ஆன்மீக ஆற்றலை மீட்டெடுக்க முடிந்ததால் இந்த சிறிய நேரத்தில் லாங் ஹவோசென் ஏறக்குறைய பாதி ஆன்மீக ஆற்றலை மீட்டெடுத்திருந்தான். எதிரிகள் மேலும் மேலும் நெருங்கி வந்தனர். குகையின் உள்ளே லீ சின் கண்களை அகலமாக விரித்து லின் சின்னை கோபமாக பார்த்தாள். நீ ஒரு பயனற்றவனா? ஒரு எளிய தீப்பந்து நுட்பத்தை கூட பயன்படுத்த முடியாதா? ஏ ஜூன் அந்த பேய் தளபதியை கட்டுப்படுத்த தன் உயிர்ச்சக்தியை எவ்வளவு செலவழித்தான் தெரியுமா? ஹவோசன் சரியான நேரத்தில் வரவில்லை என்றால் நாம் எல்லோரும் இங்கே இறந்திருப்போம். நீ உண்மையாகவே ஐந்தாம் படியில் உள்ள மந்திரவாதியா? நீ பேய் வேட்டையாளர் என்று அழைக்கப்பட தகுதியற்றவன். லீ சின் இவ்வளவு கோபமாக இருப்பதில் ஆச்சரியமில்லை. குகையில் நடந்த முந்தைய நிலைமையை அவள் தெளிவாக பார்த்திருந்தாள். முடிந்தவரை விரைவாக திரும்பி வருவதற்கு முயன்றாள். ஆனால் கடைசி நொடியில் லின் சின் ஒரு எதிர்ப்பு தீ வளையத்தை மட்டுமே வெளியிட்டான். இது அந்த உறுதியான தாக்கும் நைட்டை முழுமையாக கோபப்படுத்தியது. மற்ற எல்லோரும் தங்கள் உயிரை பணயம் வைத்து முழு முயற்சியுடன் போராடியபோது லின் சின் மட்டும் ஒரு தாக்குதலையும் வெளியிடவில்லை. அவனது பயிற்சி மட்டத்தை கருத்தில் கொண்டால் அந்த நேரத்தில் ஒரு சக்தி வாய்ந்த தீ மந்திரத்தை வெளியிட்டிருந்தால் ஒருவேளை அந்த பேய் தளபதியை கடுமையாக காயப்படுத்தியிருக்கலாம். லின் சின்னின் முகம் வெறுமையாக இருந்தது. லீ சின்னின் கோபமான பேச்சை கேட்டு ஒரு வார்த்தையும் பேசாமல் இருந்தான். ஏன் பதில் சொல்லவில்லை? நீ ஆண்மையுள்ளவனா இல்லையா? இவ்வளவு சக்தி வாய்ந்த கட்டுப்பாட்டு ஆற்றல் இருந்தும் ஐந்தாம் படியில் உள்ள மந்திரவாதியாக இருந்தும் ஒரு தாக்குதல் மந்திரத்தை கூட வெளியிட முடியாதா? ஹவோசனை அப்போது தடுக்காமல் இருந்ததற்கு இப்போது வருந்துகிறேன். போதும் லீ சின் என்று ஹான் யூ கடினமாக எழுந்து நின்று கூறினான். வாங் யுவான் யுவான், சிமா சியான் மற்றும் சென் யிங்கேர் ஆகியோரும் அவனருகில் கூடினர்.
லீ சின், லின் சின் ஒரு ரசவாதி என்பது உனக்கு தெரியும். நாம் டியான் யானை விட இவ்வளவு நேரம் எப்படி தாக்குப்பிடித்தோம் என்று நினைக்கிறாய்? லின் சின் கொடுத்த மாத்திரைகளால்தான். லின் சின் தாக்க முடியாது, ஆனால் அவனில்லாவிட்டால் ஹவோசென் திரும்பி வரும் வரை நாம் தாக்குப்பிடித்திருக்க முடியாது. லின் சின் எங்கள் இருபத்தொன்றாவது பொது தர பேய்வேட்டை குழுவின் முக்கியமான பகுதி. அவனது பங்களிப்பு எங்களுக்கு தெளிவாக தெரியும். அவன் எங்கள் குழுவில் இருந்து பிரிக்க முடியாதவன். ஒவ்வொருவருக்கும் பலவீனங்கள் உள்ளன, அவனுக்கு ஏன் இருக்கக்கூடாது? லீ சின் கோபமாக பதிலளித்தாள். ஆமாம், ஒவ்வொருவருக்கும் பலவீனங்கள் உள்ளன, ஆனால் தாக்குதல் என்பது ஒரு மந்திரவாதியின் கடமை. மிகவும் அழிவு விளைவிக்கும் தீ மூலக மந்திரவாதியாக இருந்து ஒரு தீப்பந்து கூட வெளியிட முடியாதது ஏன்? அதற்கு ஒரு தெளிவான விளக்கம் வேண்டும். ஒரு நாள் ஹவோசென் எதிரிகளின் தாக்குதல்களை தாங்க முடியாமல் அவனது தாக்குதல்களை நம்பி எதிரியை முடிக்க வேண்டிய நிலை வந்தால் என்ன ஆகும்? இவ்வளவு வலிமையாக இருந்தும் உங்கள் வலிமையை இவ்வளவு அளவுக்கு உயர்த்த முடியாதது ஏன்? என் தம்பி அவனை பார்த்து நம்பிக்கையை இழக்க வேண்டிய அவசியமில்லை. சரி, நான் உனக்குச் சொல்கிறேன் என்று லின் சின் கத்தி பதிலளித்தான். வேகமாக முன்னேறி ஹான் யுவின் அருகில் வந்தான். அவனது உடல் கடுமையாக நடுங்கியது. அவனது வெளுத்த முகம் முழுமையாக சிவந்தது. நான் தாக்க முடியாத ஒரு மந்திரவாதி. முற்றிலும் தாக்க முடியாதவன். நீங்கள் எல்லோரும் சொல்வது சரி, என் நிலை சிமாவை விட முற்றிலும் வேறுபட்டது. அவனால் குணப்படுத்தும் மந்திரத்தை கற்க முடியவில்லை, ஆனால் நான் கற்க முடியாதவன் இல்லை. நான் விரும்பினால் தீமூலக மந்திரத்தை எல்லையின்றி கற்க முடியும், ஆனால் நான் கற்கவில்லை. என்னால் அதை கற்க முடியவில்லை. நிறுத்தி, லின் சின் கண்ணீரில் நனைந்திருந்தான். அந்த நேரத்தில் என் அம்மா மந்திர கோயிலில் என்னை விட பெரிய மேதையாக இருந்தவர். அவர் முப்பது வயதில் ஆறாவது படியில் இருந்து ஏழாவது படிக்கு முன்னேறினார். அந்த தலைமுறையின் மிகப்பெரிய மேதை என்று புகழப்பட்டவர். என் அப்பா தாக்குதல் மந்திரத்தில் நிபுணராக இருந்தார். தன் வாழ்நாள் முழுவதும் மிக சக்தி வாய்ந்த தீ மந்திரத்தை ஆராய்ந்தார். ஆனால் ஒரு நாள் அவர் ஒரு தவறு செய்தார். அந்த தவறு அவரை ஒரு பெரிய தீ வெடிப்பில் எரிய வைத்தது. அந்த நேரத்தில் என் அம்மா என்னை அவரை பார்க்க அழைத்து வந்திருந்தார். என்னை காக்க அம்மா தன் உடலை பயன்படுத்தி அந்த பயங்கரமான வெடிப்பு ஆற்றலை தடுத்தார். அதில் அப்பாவுடன் சேர்ந்து அம்மாவும் மாண்டார். எனக்கு அப்போது ஐந்து வயதுதான் ஆகியிருந்தாலும் அந்த பயங்கரமான தீ வெடிப்பை ஒருபோதும் மறக்க முடியாது. தாக்குதல் மந்திரம் இல்லையென்றால் நான் எப்படி என் அம்மாவை இழந்திருப்பேன்? தாக்குதல் மந்திரம் இல்லையென்றால் எனக்கு இன்னும் மகிழ்ச்சியான குடும்பம் இருந்திருக்கும். நான் தாக்குதல் மந்திரத்தை கற்க முடியாது. என் வாழ்நாளில் ஒருபோதும் அதை மீறி செல்ல மாட்டேன். என் தோழர்கள் அல்லது உறவினர்கள் என் கைகளால் என் மந்திரத்தால் இறப்பதை பார்க்க விரும்பவில்லை. அந்த நாளிலிருந்து என் தாத்தா எவ்வளவு வற்புறுத்தினாலும் நான் ஒரு தாக்குதல் மந்திரத்தையும் கற்க ஒப்புக்கொள்ளவில்லை இப்போது வரை.
ஆனால் நான் பயனற்றவன் இல்லை. என் குழுவுக்கு உதவ நான் முடிந்த அனைத்தையும் செய்கிறேன். ஒரு நாள் இந்த நிலைமை உண்மையாக வந்தால் நான் எல்லோரையும் விட முதலில் இறப்பேன். என் உடலை வைத்து நான் சொன்னவற்றை நிரூபிப்பேன். தன் வார்த்தைகளை முடித்தவுடன் லின் சின் அமைதியாக அழுதான். ஹான் யு ஒரு பெருமூச்சு விட்டு அவனது தோளை மென்மையாக தட்டினான். லீ சின்னிடம், உன் மனநிலையை புரிந்து கொள்ள முடிகிறது, ஆனால் அவனது காயங்களை இதயத்தில் இருந்து வெளியே கொண்டு வர வேண்டிய அவசியம் இருந்ததா? இப்படி ஒரு அசாதாரண காரணம் இல்லையென்றால் அவனால் தாக்குதல் மந்திரங்களை கற்க முடியாமல் இருக்குமா? இதை பற்றி நாங்கள் இதுவரை கேட்காமல் இருந்தது இந்த விஷயங்களை பொருட்படுத்தாததால் இல்லை. எங்கள் தோழனை நம்புவதால். லின்சின் என்றென்றும் எங்கள் பேய் வேட்டை குழுவின் ஒரு பகுதியாக இருப்பான் என்று கூறினான்.